டெபாசிட் இழந்து தவிக்கும் எடப்பாடி...சாமர்த்தியமாக காய் நகர்த்தி வெற்றி பெற்ற அண்ணாமலை... 2026ல் தொடரும் இதே பார்முலா. 2024 மக்களவைத் தேர்தல் முடிவு அதிமுகவின் தலையில் பெரிய இடியாக விழுந்துள்ளது. மேலும் பாஜக தான் எதிர்பார்க்காததை விட பல லட்சம் வாக்குகளை வாங்கி குவித்து அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பல இடங்களில் இரண்டாவது இடத்தை தட்டி தூக்கியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி எப்போது அதிமுகவின் தலைமை பொறுப்பை ஏற்றாரோ அப்போதிருந்தே அதிமுக சந்தித்த பல தேர்தல்களிலும் மண்ணை கவ்வி வருகிறது. அந்த வரிசையில் இந்த தேர்தலிலும் அதிமுக 7 தொகுதிகளில் டெபாசிட் இழந்து பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. மேலும் தனது கூட்டணியில் இருந்த பாஜகவை தேவையில்லாமல் சீண்டி அண்ணாமலையிடம் மல்லுக்கட்டி கூட்டணியை முறித்தது தற்போது அதிமுகவுக்கே பெரும் இழப்பாக அமைந்துள்ளது. அதிமுக கூட்டணியில் இருந்தவரை தனது பலத்தை காட்ட முடியாமல் இருந்த பாஜக தற்போது புதிய பொலிவுடன் உயிர்த்தெழுந்து அதிமுகவையே தனக்கு கீழ் கொண்டு வந்துள்ளது. இந்த தேர்தலில் மொத்தம் 12 தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக இரண்டாவது இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளது. குறிப்பாக பாஜக இரண்டாவது இடம் பிடித்த தென் சென்னை, கன்னியாகுமரி, தேனி, திருநெல்வேலி, வேலூர் ஆகிய தொகுதிகளிலும் அதிமுக டெபாசிட் இழந்துள்ளது. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் அந்த தொகுதியில் பதிவான மொத்த வாக்குகளில் 1/6 பங்கு, அதாவது 17% வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். அப்படி 17% கூட வாக்குகளை பெறாத வேட்பாளரைத்தான் டெபாசிட் இழந்த வேட்பாளர் என்கிறோம். அந்த வகையில்தான் தற்போது அதிமுகவும் 7 தொகுதிகளில் 1/6 பங்கு வாக்குகளை கூட வாங்காமல் டெபாசிட் இழந்துள்ளது. மேலும் இதில் பாஜக தலைமையிலான கூட்டணி தென் சென்னை, கோவை, கன்னியாகுமரி, நீலகிரி, வேலூர், திருநெல்வேலி, மத்திய சென்னை, மதுரை, திருவள்ளூர், தர்மபுரி, ராமநாதபுரம், தேனி ஆகிய இடங்களில் அதிமுகவை மூன்றாவது, நான்காவது இடத்திற்கு தள்ளியுள்ளது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் தவறான ஆளுமையால் தான் இன்று அதிமுக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாமல் அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடைந்து அதல பாதாளத்திற்கு சென்றுள்ளது என பலரும் விமர்சித்து வருகின்றனர். மேலும் தமிழகத்தில் பாஜகவின் இந்த அசுர வளர்ச்சியானது பிற கட்சிகளையும் குறிப்பாக திமுகவை கதிகலங்க வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கோவையில் நேரடியாக களமிறங்கி திமுகவுக்கும் பயத்தை காட்டியதோடு அதிமுகவையும் மூன்றாவது இடத்திற்கு தள்ளி 4,50,132 வாக்குகளை வாங்கி குவித்திருக்கிறார் அண்ணாமலை. பாஜக சிறிய வாக்கு வித்தியாசத்தில் பல தொகுதிகளில் தோல்வியை சந்தித்திருந்தாலும் இதுவரை தமிழகத்தில் பாஜக வாங்காத ஓட்டு சதவிகிதத்தை வாங்கி அண்ணாமலை சாதித்து காட்டியுள்ளார். மேலும் அண்ணாமலையின் இந்த வளர்ச்சியை பார்த்து திமுக ஆதரவு அரசியல் விமர்சகர்கள் கூட பாஜக 10 தொகுதிகளுக்கு மேல் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளதை என்னால் நம்ப முடியவில்லை என பேட்டியில் கதறிக்கொண்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தனக்கென தனி வழியை அமைத்துக் கொண்டு திராவிட கட்சிகளை அடித்து ஆடும் அண்ணாமலை இனி தமிழகத்தில் நடக்கவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் என்ன செய்ய போகிறார் என தற்போதிருந்தே திமுகவையும் அதிமுகவையும் புலம்ப விட்டுள்ளார்.